கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மச்சனின்னா என்னன்றதை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல மகராசிக்காரன் எப்படி கஷ்டப்பட்டான்றதை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஆக இப்போவே சதய நட்சத்திரக்காரங்க தாங்க முடியாத தொல்லைகள் இருக்கிறீங்க. ஒரு பத்து சதவீதம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பொருள் அமைப்புகளில் இழப்புகள் இல்லைன்னா கூட குடும்ப அமைப்புகளில் உயிர் அமைப்புகளில் சில பல சங்கடங்கள் இருக்கின்றன. அதாவது தசா தசாபுக்திக்கு ஏற்றாற் போல தான் நானும் அடிக்கடி சொல்றேனே, பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்தாலே கொஞ்சம் தாங்கக்கூடிய அமைப்புகள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் உறுதியாக சொல்லுவேன், ஜென்மச்சனி அமைப்புல தொண்ணூறு சதவீதம் மகர ராசிக்காரர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் நன்றாக இல்லை, சதய நட்சத்திரக்காரங்க நன்றாக இல்லை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னும் நீங்க அந்த பாதிப்புகளை உணர ஆரம்பிக்கலை, அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் கூட ஆகும். சரி, இப்ப என்ன நடக்கும்? கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் எல்லாம் கிடக்கும். ஜென்மச்சனியில் அப்படிலாம் ஒன்றும் பெரிய யோக பலன்கள்லாம் நடக்காது. அப்படி இப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க. குதிரைக்கு முன்னாடி கேரட்டை காட்டின மாதிரி அதோ வருது அதோ வருது அதோ வருதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே வந்து நீண்டு கொண்டே போகக்கூடிய அமைப்பு தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எந்த கிரக அமைப்பும் இன்னைக்கு சாதகமா இல்லை. ரெண்டுல செவ்வாய் ராகு, நாலில் வந்து குரு வந்து நாலில் குரு அப்படி ஒன்றும் பெரிய யோக பலன்களை செய்ய மாட்டார். மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் பண வரவுகள் எங்கே கிடக்குது, எதுக்குள்ள பணம்னா எங்கே இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்கிறான், நான் மட்டும்தான் நல்லா இல்லை. இது கும்பராசிக்காரங்க, சதய நட்சத்திரக்காரங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ இருக்கிற தன்மைகள். ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு மாதிரி சாதகமற்ற காலங்கள் வரும் பொழுது நம்ம வந்து அந்த காலத்தை கடக்குகின்ற வரைக்கும் பொறுமையாக இருப்பது என்பது தான் ஒரு நிலையில நன்றாக இருக்கும். ஆகவே பொறுமை தேவைப்படுகின்ற மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முதல் இருபது நாட்கள் போட்டு புழிஞ்சு எடுத்துரும். அதுவும் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு உச்சமாக இருப்பதும் அதற்கு பிறகு நான்காம் இடத்தில் அமைந்திருப்பதும் அப்படிங்கிறது தகப்பன் வழி உறவுகள், தந்தை வழி உறவு, இந்த தாய் வழி உறவுகள் எல்லாத்துலேயுமே சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாத்துலேயுமே சண்டை சச்சரவு இப்படி தான் போய் கிடந்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள் தான் உண்டு. ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு தான் பண விஷயங்கள்ல தொழில் விஷயங்கள்ல கை வைக்காம உறவு விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். ஆகவே ஒரு ரெண்டு விதமா பிரித்து சொல்லலாம். சிலருக்கு ஜடகாரகத்துவத்தில் சிக்கல்கள், சிலருக்கு உயிர் காரகத்துவத்தில் சிக்கல்கள். இது போன்ற அமைப்புகளை தான் ஜென்மச்சனி அப்படியே சதய நட்சத்திரத்திலே போய் கொண்டிருக்கின்ற ஜென்மச்சனி செய்யும். ஆகவே கொஞ்சம் பொறுமை தேவைப்படுகின்ற ஒரு மாதமாகவே மே மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனால் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்துல சுக்கிரன் வலுத்து அமர்வதும் ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவோடும் சேர்ந்திருப்பதும் ஏழு பத்து ஏழு ப ஏழு அமைப்பு ஏழு ஒன்பது அமைப்புகள் கேந்திர கோணாதிபதிகள் நான்காம் இடத்துல கூடுவதும் ஒரு நிலையில நல்ல அமைப்பு. நல்ல அமைப்புன்னா என்னங்க? இது வரைக்கும் கை கொடுக்காத மனைவி வழி உறவினர்கள், கணவன் வழி உறவினர்கள் கை கொடுப்பாங்க. மனைவி வழியில உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நடுத்தர வயது கும்பராசிக்காரர்களுக்கு மாமன் மச்சான் உறவுகளின் மூலமாக ஏதாவது பண வரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. மாணவர்களுக்கு இது வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த சோதனைகள் அப்படியே விலகி சோம்பல்கள் விலகக்கூடிய அமைப்பு இந்த மாசத்திலிருந்து படிப்படியாக ஆரம்பிக்கும். உடனேலாம் விலகிடாது.
வீட்டில் தண்டச்சோறுன்னு திட்டு வாங்கிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் ஆகும். இருபது வயசுல இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். நாற்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் தொல்லைகள் மெது மெதுவாக விலக விலக வேண்டிய அமைப்பு மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு, அதுவும் முதல் இருபது நாள் நடக்காது. மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நான்காம் இடத்துல வந்து ஆட்சி ஆகிறாரு. அப்போ தான் ஒரு தொழில் அமைப்புகளில் ஒரு நம்பிக்கை வரும். கடைசி பத்து நாட்கள் வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும் ஓரளவுக்கு. அதாவது முதல் இருபது நாள் கிடைக்காத காசை, ஏன்னா சாப்பிடணும்ல, சும்மா கஷ்டம்னே இருந்தால் அப்புறம் சோறு திங்கிறது எப்படி? அப்போ இந்த அமைப்பில் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அந்த கடைசி பத்து நாட்கள் வருமானம் வந்துடும். வாடகை கொடுக்கறதுக்கு காசு வந்துடும், வட்டி கட்டுறதுக்கு காசு வந்துடும், கடன் திருப்பி கொடுக்கறதுக்கு காசு வந்துடும். முதல் இருபது நாட்கள் வருமா வராதான்னு உன்னப்படி என்னப்படின்ற மாதிரியாவே வச்சுருக்கோம். குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல்கள், அவரவருடைய தசாபுக்தி கேட்டார் போல சகோதரர்களிட சிக்கல்கள் இருக்கும், சொந்தக்காரங்க கிட்ட சிக்கல் இருக்கும், மாமனார் மாமியார் பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அண்ணன் தம்பி உறவுகளில் கூட கஷ்டப்படுற நேரத்தில் பாரு, இவன் எனக்கு பண்ணவே இல்லை, இவன் எனக்கு செய்யவே இல்லை, அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, இந்த மாதிரியான அவரவருக்கு ஏற்ற ஒரு உறவுகள் ஏதாவது ஒரு உறவுகளில் ஜென்மச்சனி அமைப்புகள் பாதிப்புகள் கொடுக்கும். ஆகவே கொஞ்சம் கவனமாக இருங்க, பண விஷயத்தில் கவனமாக இருங்க. வேற எந்த விஷயத்திலையும் பெரிய அளவுலலாம் சோதனைகள் வராது. உடல்நலக்குறைவு அப்படி இப்படி வரும், விபத்து வரும், அப்படிலாம் கிடையவே கிடையாது. மன கஷ்டத்தை கொடுப்பாரு, பொருள் கஷ்டத்தை கொடுப்பாரு. பணம் எப்படி சம்பாதிப்பது, பணம் என்றால் என்ன, பணம் இல்லைன்னா நம்ம எப்படி சொந்தக்காரங்க மதிப்பாங்க மதிக்க மாட்டாங்கன்றது மாதிரியான சில பல அனுபவங்கள் மே மாதத்திலே நீடிக்கும். மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு அந்த கடைசி பத்து நாட்களில் வருமானம் வந்து இந்த முதல் இருபது நாட் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்புகளில் தான் அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மே மாதம்.